வேண்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் வேண்பாக்கம் அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயம் புனரமைப்பு பணிகள் பக்தர்கள் நிதியுடன் நடைபெற்று வந்தது. இப்பணிகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 28ஆம் தேதி சிவாச்சாரியர்கள் அக்னிகுண்டம் அமைத்து கணபதி ஹோமம், கோ பூஜை, நவக்கிரக பூஜை, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு யாகசாலை பூஜைகள் நடத்தினர். இதனை அடுத்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி நடத்தப்பட்டு பல நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை தலையில் சுமந்து கோவில் சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு ஜீர்ணோதார அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தினர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு பல்வேறு வாசன திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
பாதை வந்து நம்ம பஸ் போற பாதை, அதனால வந்து ரெண்டு பக்கம் நிறுத்த வேண்டாம். உள்ள வந்து நிறுத்துங்க. பொறுமையா வந்து நல்லா சாமி கும்பிடலாம். மிகச்சிறப்பான முறை.
அம்மா, தயவு செய்து கும்பம் மேல வந்து கலசம் போகும்போது கூடயே வந்து 50 பேர்ல ஏறாதீங்க.
பிரசவே அஸ்வினோஹ
தேஜசே பிரம்மவர்ச்சசாபிஷஞ்சாமி தேவஸ்ஸத்வாசவதப்பிரசவே அஸ்வினோஹ பாஹுभ्याः வைஷஸ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாபிஷஞ்சாமி தேவஸ்ஸத்வாசவதப்பிரசவே அஸ்வினோஹ மனோரథமுద్రా
మాసాహస్తే విశ్వం మృగమాసాహస్తే యదరేణ హవిషాసాహస్తే తదస్యాతృత్యా
సర్వేషాం గణేశేన సాకముక్తత్వం భావయేత్. దియావరణే ఓం గాం వరదాయ నమః, ఓం గాం వీరాయ నమః, ఓం గాం విఘ్నేశాయ నమః, ఓం గాం.
Yeah.